திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று உங்களோடு ஒரு சுகமான சிந்தனையை பகிர்ந்து கொள்ள போகிறோம் குழந்தைங்களா. இந்த சிந்தனை முழுமைக்கும் உலகியல் சார்ந்ததான். நான் ஆனால் அது என்ன எந்த விதத்தில் பண்படுத்தியதுங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நம்ம வீட்டில் ஒரு தவச்சாலையில் ஒரு 2 முருங்கை விதை போட்டு அந்த விதையை முளைக்க வச்சு நாற்று மாதிரி பாவி அதில் 2 செடி கொண்டாந்து வச்சுருந்தோம். அந்த 2 செடியும் வளர்ந்தது. அது வளர்ந்ததுன்னா அதை நாங்கள் தரித்து விடலை. அது வளர்கிறதே பெரும்பாடு, அதை எதுக்கு தரித்து விடுவாங்கன்னு முருங்கையை முறித்து வளரு அப்படின்னு ஒரு பழமொழி. முருங்கையை நான் முறித்து வளர்க்கலை. அது என்ன பண்ணிருச்சு, எலக்ட்ரிக் போல தாண்டி இது ரொம்ப மேலே போயிட்டு, அப்போ ஒரு சில பல காரணங்களுக்காண்டி அதை ஒடிக்கணும் அப்படின்னா அந்த அளவு முதற்கொண்டு வச்சுக்கிட்டு ஒடிச்சிட்டேன். அது ஒடித்த பிறகு என்னாச்சு அப்படின்னா சுற்றி கிளைகள் அது முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் daily ஏதாவது ஒரு மரம் செடி முளை வந்துருச்சுன்னா அந்த ஒவ்வொரு முளையுமே எனக்கு ஒரு புதிய கதை சொல்கிற மாதிரி இருக்கும், புதிய அனுபவம் தர மாதிரி இருக்கும். அது எனக்கு என்னை அறியாமல் உச்சந்தலையில் ஒரு அருள் அனுபவம் தர மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு பேத்தல் மாதிரி நான் அது பக்கத்தில் போய் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பேன். தாமரை பக்கத்தில், செடி கொடிகள் பக்கத்தில், அவன் முருங்கை பக்கத்தில் போய் நான் daily நான் உன்னை வெட்டிட்டேன்னு கோச்சிக்கிட்டியா, நான் உன்னை வெட்டிட்டேன்னு கோச்சிக்கிட்டியா, என் இன்டென்ஷன் அது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன்னா இப்போ பார்க்குறேன் ஒரு 10 கிளை பக்கவாட்டிலேருந்து வந்துருச்சு. அது பக்கத்தில் போய் பார்க்குறேன் 10 கிளை வந்திருக்கு. அப்ப நான் நினச்சிட்டேன், மேல் நோக்கி வளரக்கூடிய வளர்ச்சியை நம்ம கெடுத்துட்டோம்னா தத்துவ சேட்டையும் தத்துவ குப்பையும் நம்ம எவ்வளோ பற்றிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்களேன். ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள் குழந்தைங்களா. மேல் நோக்கிய வளர்ச்சி எந்த கப்பு கிளை வரவே இல்லை கண்ணு. அதில் அது பாட்டில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கம்பு, அகத்தி கம்பு நட்டு வச்ச மாதிரி அது மேல் நோக்கி போயிட்டே இருந்தது. சைடு பக்கவாட்டு எதுவுமே இல்லை. ஆனால் அந்த கிளையை ஒடிச்சு விடவும் அந்த மேல் நோக்கிய வளர்ச்சி, அதை திருமூலர் திருமந்திரத்திலேருந்து யோக சாஸ்திரங்கள்லேருந்து பதஞ்சலியிலேருந்து எல்லாருமே 100 நரம்புகள் நம்மளுடைய மூலாதாரத்தில் இருக்குது. 100 நரம்புகள் கீழ் நோக்கி இழுத்துட்டு வருது, ஒரு நரம்பு தான் மேல் நோக்கி செல்லுது. அதை நம்ம பாதுகாப்பாக அதை பின்பற்றி போகணும் அப்படின்னு. அப்போ அந்த முருங்கை அது பாதுகாப்பாக அதை மேல் நோக்கிய வளர்ச்சியை கொண்டுட்டு போனதை நம்ம உலகியலுக்காக வேண்டி அதை ஒடிச்சிட்டோமே அப்படின்னு நம்மளில் பல பேர் சில சில அருள் அனுபவம் பெறுறோம். அது மேல் நோக்கி போகுது. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால நம்ம அதை வெட்டி விட்டு அதை பக்கவாட்டில் தளர வச்சுக்கிட்டோம். தளர வச்சுக்கிட்டு அவன் இப்படி தான் போனான். திரும்ப அவன் வந்து இப்போ நல்ல குடியும் குடித்தனமாக இருக்கான். எல்லோரும் பார்த்த உடனே நம்ம என்ன சொல்கிறோம், இவன் அப்படி தான் போனான், இப்போ வந்து குடியும் குடித்தனமாக ஆயிட்டான். அப்படி மாதிரி எல்லாரையும் நம்ம வந்து பெருமையாக வேறு சொல்லிக்கிறோம். அதை அந்த மேல் நோக்கி வளர்ந்த வளர்ச்சியை தட்டி விட்டுட்டு அது பக்கத்தில் வளர்ந்த உடனே நம்ம அப்படி மாதிரி பேசிக்கிறோம். அந்த மேல் நோக்கிய வளர்ச்சியை தட்டாமல் தொட்டை இருமின் துரியத்தை அப்படின்னு அந்த உச்சந்தலை அனுபவத்தை நோக்கி நாம் வந்து இருந்தோன்னா அது நமக்கு எந்த வகையில் பலன் தரும் அப்படிங்கக்கூடியதை நான் ரொம்ப சிந்தித்தேன். ஒரு வாரம் 10 நாளாக சிந்தித்தேன். இதை உங்களோடு பகிர்ந்து கொள்வோம் அப்படிங்கிறதுக்காண்டி வச்சுருந்தேன். இன்னொரு சிந்தனை, இமாம் பசந்த் பழம் வந்து எங்கள் அப்பா இறந்த பிறகு நான் சாப்பிடவே இல்லை. ரொம்ப நிர்பந்தப்படுத்தி கொடுத்தா ரெண்டு பீஸ் அல்லது 3 பீஸ் எடுத்துக்குவேன். அப்புறம் எடுக்கலை. இந்த தடவை அன்பர்களுடைய அன்போ அல்லது என்னுடைய இச்சையோ ஏதோ ஒன்று காரணம் வச்சுக்கலாம். இவங்க அன்புக்காண்டி நான் சாப்பிட்டேன்னு வச்சுக்கிறேன்னா, இல்லாட்டி என்னுடைய ஆசை இன்னும் கொஞ்சம் எங்கேயோ ஒளிஞ்சிருந்தா தெரியல. daily ஒரு மாம்பழம் இதான் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு அதில் ஒரே ஒரு மாம்பழம் தான் அந்த பழைய சுவையை எனக்கு பெற்று தந்துச்சு. மீதி பழங்கள்லாம் நார்மலாக இருந்தது. அப்போ நான் பார்த்தேன், அந்த பழைய சுவையை அது பெற்று தந்தது என் நாவல் அப்படி இருந்தது. எத்தனை ஆண்டு காலமாச்சு, அப்பா இறந்தே 25 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு. அதுக்கு முன்னால் எப்போ சாப்பிட்டேன் அப்படிங்கிறத பாருங்கள். தோட்டம் விற்று 30 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு, 30-35 வருஷம் ஆச்சு தோட்டம் விற்று. அப்போ சாப்பிட்ட பழங்கள் இன்னும் நாவில் நின்று அது எனக்கு தந்தது. ஆனால் அதே இது வந்து மணிவாசக பெருந்தகைக்கு எது நாவில் நின்றது அப்படிங்கக்கூடிய ஒரு சிந்தனை எனக்கு ஓடிட்டே இருந்தது. அன்னைக்கு சாப்பிட்டுட்டு இது வந்து பழைய இது தந்தது அப்படிங்கிற மாதிரி. நீத்தல் விண்ணப்பத்தில் ஒரு பாடல் படிக்கிறார் குழந்தைங்களா. கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேனே விடுதி கண்டாய், நின் விரை மலர்த்தால் பண்டு தந்தால் போல் பணித்து பணி செய்ய கூவித்து என்னை கொண்டு என் எந்தாய் களையாய் களையாய குதுகுதுப்பே. என்னை கொண்டு நான் திருந்தணும், நான் பணி கொள்ளணும்னா என்னை கொண்டே நீ என்னை திருத்திக்கணும் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். என்னை கொண்டு என் எந்தாய் களையாய் களையாய குதுகுதுப்பே. நான் என்ன செய்வேன் அப்படின்னா களையாய குதுகுதுப்பே. அடுத்த பாடலில் சொல்கிறாரு, குதுகுதுப்பு இன்றி நின்றி நின் குறிப்பே செய்து என் குறிப்பில் விதுவிதுப்பேன்னு. நான் வந்து கொஞ்சம் கூட வெட்கப்படாமல் நான் எதை செஞ்சானாலும் செஞ்சுட்டு குதுகுதுப்பு இன்றி நின்றி என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விதுவிதுப்பேன். நான் நினச்சதெல்லாம் சாதிச்சுக்குவேன், நினச்சதெல்லாம் தின்னுக்குவேன், நினச்சதெல்லாம் வச்சுக்குவேன். அப்படி செஞ்சுட்டு எம்பெருமான் திருவுள்ள சம்மதம் இன்றைக்கி இதை சாப்பிட வச்சுருக்கான்.
எம்பெருமான் திருவுள்ள சம்மதம். இது அவனை ஏன் அப்படி திட்டுன? அப்படியா, அது எம்பெருமானுடைய திருவுள்ள சம்மதம். என்ன செஞ்சானாலும், என்ன தப்பு என்ன தவறு செஞ்சானாலும், திங்காத தின்னுட்டு, உண்ணாத உண்ணுட்டு, எல்லாமே செஞ்சுட்டு எம்பெருமான் குதுகுதுப்பு இன்றி நின்று என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விதுவிதுப்பேனே விட்டிடுதி கண்டாய் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இதில் என்ன சொல்றாரு? கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து, நீ வந்து கருணை மட்டு, உன்னுடைய கருணை வந்து கருணை தேன், அந்த கருணை தேனை நீ என்னை கொடுத்து என்னை ரொம்ப அது என்ன என்ன சொல்ல அப்படின்னு தெரியல. என்னுடைய சரீரம் முழுதும் அப்படியே பொங்கி ததும்பி பூரணமாக போகுச்சு அந்த கருணை மட்டு. அந்த ஊந்தங்கும் இடத்துலலாம் இன்ப தேன்தங்கி நின்றுச்சு அந்த இதெல்லாம். மயிர்கால்தோறும் அமுதம் தேக்கிடச் செய்தேன். அந்த மயிர்காலெல்லாம் அமுதம் தேங்கி நின்றுச்சு. அப்படி நீ கருணை செய்த கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேன். அப்படி கழிச்ச பிறகு கண்டது செய்து மிண்டுகின்றேனே. இதை அனுபவித்த பிறகு எப்படி அதை அனுபவிக்க முடியும் எனக்கு தெரியலையேப்பா. ஆனால் அதை அனுபவிச்சது சத்தியம், இப்போ இங்கே உழண்டுக்கிட்டு இருக்கிறது சத்தியம் தானே. கருணை மட்டு பருகி கண்டது செய்து மிண்டுகின்றேன். இவ்வளவு கருணை மட்டு பருகி, கருணை மட்டு பருகி, ஐயோ இவன் என்னை வலியை கூட்டி ஆண்டு கொண்டான், இதை திங்க விடாமல் ஆண்டு கொண்டான், இதை உண்ண விடாமல் ஆண்டு கொண்டான், இதை அனுபவிக்க விடாமல் ஆண்டு கொண்டான், இதை உடுத்த விடாமல் ஆண்டு அப்படின்னு நினைக்கல. கருணை மட்டு பருகி கழித்து நின்றேன். அதுக்கு பிறகு கண்டது செய்து மிண்டுகின்றேனே விடுதி கண்டான். அதுக்கு பிறகு எப்படியப்பா நான் வந்து சோறாக்கி குழம்பாக்கி அதில் ருசி பார்த்து அதில் உப்பு புளி பார்த்து எப்படியப்பா இது கருணை மட்டு பருகி நின்ற என்ன கண்டது செய்து மிண்டுகின்றேனே விடுதி கண்டாய். நீ என்ன செஞ்ச, எது என்னை இப்படி வந்து வித்தியாசப்படுத்தி காமிச்சது? இப்போ ஒரு பொருளுக்கு இன்னொரு பொருளுக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும்னா ஒன்று மட்டும் இருந்தால் பண்ண முடியாதுல்ல, இன்னொன்று இருந்தால் தானே இதை விட இது நல்லா இருக்குது, இதை விட இது நல்லா இருக்குது அப்படின்னு. நீ என்ன செஞ்ச, எனக்கு எப்படி இது வந்து கண்டது செய்து நான் மிண்டுகின்றேன்னு எனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால், நின் விரைமலர்த்தால் பண்டு தந்தால் போல் பணித்து, உன்னுடைய தாழ் அனுபவம் இருக்குல்ல, அது என்னோட உச்சந்தலையில் நின்றுச்சு பாரு. நின் விரை மலர்த்தால் பண்டு தந்தால் போல், அது அப்படியே நின்று தான் அதில் ஒரு கண நேரம் அப்படியே போய் தொட்டுட்டு திரும்ப கீழே இறங்கி வரும். ஏன்ப்பா அதில் என்னை நிலச்சி நிற்க வைக்க மாட்டேங்கிற, ஏன் கீழே வர வச்சுட்ட? நின் விரை மலர்த்தால் பண்டு தந்தால் போல் பணித்து பணி செய்ய கோவித்து. சரி போனால் போது, ஏதோ கூட்டிகிட்டு வந்துட்ட. உன்னுடைய வண்ணமும் வடிவமுமாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பணி செய்ய கோவித்து, என்னால் முடிஞ்சது நான் என்ன செய்ய முடியுமோ அதை என்னை செய்ய வச்சு பணி செய்ய கோவித்து என்னை கொண்டு என் எந்தாய் பணி செஞ்சாதான் அவ்வினைக்கு வினை, அது செஞ்சாலொழிய நம்ம வினை கழியாது குழந்தைகளா. என்னை கொண்டு பணி செய்வித்து களையாய் களையாய குதுகுதுப்பேன். நான் என்ன தப்பு செஞ்சாலும் என்னுடைய குதுகுதுப்பை நான் ஏன்னா கொஞ்சம் கூட கூச்ச நச்சமின்றி நான் என்ன செஞ்சானாலும் அது உன்னுடைய திருவுள்ள சம்மதம்னு சொல்லக்கூடிய ஆள். அதனால் களையாய் களையாய என்னுடைய குதுகுதுப்பே, நீ வந்து என்னை கொண்டு இந்த பணி செஞ்சால் இந்த வினை போயிருந்தாங்க, இந்த பணி செஞ்சால் இந்த வினை போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி என்னை கொண்டு நீ அந்த பணியை செய்வித்து நீ வந்து உலக உயிர்களை ஆட்கொள்ளணும். அந்த விதத்தில் இறைவன் என்னை கொண்டு இந்த திருவாசக தீக்கை என்னும் அருளாரமுத பொழிவை உங்களுக்கு செய்ய தூண்டியிருக்கிறான். ஏறத்தாழ இதுவரை 1000 பேருக்கு மேலே அதை எடுத்திருப்பாங்க திருவாசக தீக்கையில். எத்தனை பேர் தோஞ்சாங்க அப்படின்னு தெரியல கண்ணா. ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் கொடுக்கும்போது 80% 90% பேர் மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்தார்கள். நீங்களும் மெய்யரும்பி விதிர் விதிர்க்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்று உங்களுக்கான எல்லா பேருக்கும் சங்கல்பம், இன்றைக்கு அமாவாசை திருநாளை முன்னிட்டு எல்லா சங்கல்பமும் பண்ணியாச்சு. நீங்கள் எல்லாரும் எல்லா மங்களத்தோடும் எல்லா வளத்தோடும் நலத்தோடும் வாழணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீங்களும் இந்த மெய் தானே அரும்பும் அனுபவத்தை பெறணும். அந்த உச்சந்தலையில் பெறக்கூடிய அந்த ஞான அனுபூதி நிலையை பெறணும். பண்டு தந்தால் போல் பெறணும். அது இந்த முருங்கை மரம் எப்படி உச்சியை நோக்கி வளருதோ அது மாதிரி நம்ம உச்சியை நோக்கி வளரணும். கீழ் அனுபவங்கள் அந்த 100 நாடி நரம்புகளும் நமக்கு செயல்பட வேண்டாம். இது வரைக்கும் செயல்பட்டது போதும். பல பல பிறவிகளை அதை சந்திச்சிட்டோம். இந்த இப்பிறவியிலாவது நாம் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு பண்டு தந்தால் போல் தா அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட கேட்போம். கருணை மட்டும் பருகி பண்டு தந்தால் போல் பணித்து என்னை பணி செய்ய கூவித்து என்னை கொண்டு என்னுடைய வினையை நீ கழுவிச்சுக்கோ அப்படின்னு. யார் முதுகுலையாவது நான் ஏறிட்டு போகக்கூடாது கண்ணா, யாரையும் தொத்திட்டு நான் போகக்கூடாது. என்னை கொண்டு என்னை பணி செய்ய கூவித்து நீ இன்னும் குறையும் நீ அதை செஞ்சிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் தங்கம் அப்படின்னு சொல்லி உங்கள் சார்பாக நான் இறைவன்ட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கேன் குழந்தைங்களா. இந்த பிரார்த்தனை உங்களை வந்து சேரணும். நீங்களும் எல்லா அனுபூதி நிலைகளும் பெறணும். இதுவரை பெயர் நட்சத்திரம் கொடுத்தவங்களுக்கு நான் சங்கல்பம் பண்ணியிருக்கேன். கொடுக்காதவங்க நீங்கள் பெயர் நட்சத்திரம் பதிவு பண்ணிக்கோங்க குழந்தைங்களா. என் பெருமான் உங்கள் கூட தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து நல்ல ரூபாலிக்க பிரார்த்திக்கிறேன்.